நித்யானந்தர்ன்ற பேர் எப்படி வந்ததுன்னு சொல்றேன். அந்த கதையை இன்னும் யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க. பரமஹம்சர்ன்ற வார்த்தையை இவங்க விபுதானந்த மாதாஜி அவங்களே கொடுத்துட்டாங்க, அவங்களே அந்த பேர் கொடுத்துட்டாங்க. அது பரமஹம்சர்னு எப்படி டிக்ளேர் பண்றதுன்னா, பிசிக்கல் மெச்சூரிட்டிக்கு முன்னாடியே ஞான அனுபவம் நடந்து விட்டிருந்தால் அதை குண்டலினி சக்தி உயிர்ப்பித்திருந்தா, குண்டலினி எந்திரிச்சிருந்தா அவங்கள பரமஹம்சர்கள்னு சொல்லுவார்கள். 12 வயசுலேயே இந்த ஞான அனுபவம் நடந்ததுனால, குண்டலினி சக்தி வெடிச்சதுனால இந்த அம்மாவே பரமஹம்சர்னு பட்டம் கொடுத்துட்டாங்க. பரமஹம்சர்ன்ற பேர் இவங்களே கொடுத்துட்டாங்க. நித்யானந்தர்ன்ற பேர் எப்படி அந்த பரமஹம்ச நித்யானந்தர்ன்ற பேர் வந்தது? கௌரி குண்டன் இமாலயாஸ்ல ஒரு இடம், அது கேதாருக்கு போற வழி. அந்த வழியில சாமி கேதார்நாத்லேருந்து கௌரி குண்ட் போயிட்டு இருக்கிறேன். வழியில ஒரு இடத்துல ஒரு காலபைரவர் கோயில் வரும், சின்ன கோவில். அது மேலே ஒரு அரை கிலோமீட்டர் ஏறணும்னா ஒரு பெரிய குகை இருக்கும். அந்த குகையில சாமி தங்கியிருந்தேன். மேபி ஒரு 5-6 மாசம் அந்த ஏரியாலே தங்கியிருந்தேன். ஒரு நாள் அந்த ஏரியாவில தான் மகாவதார பாபாஜி அடிக்கடி வருவார், பல பேருக்கு தரிசனம் கொடுப்பாருன்னு கேள்விப்பட்டதுனால உட்காந்து ரொம்ப ஆழமா அவரை தியானம் பண்ணிட்டு இருந்தேன், பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். திடீர்னு அப்படியே கண்ணு முன்னாடி நின்னார். நல்லா ஆழமா கேளுங்க. 30-35 வயசு இருக்கலாம், நீண்ட முடி, கருங்கூந்தல், தரையில கால் படலை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தரையில கால் படலை. திரும்பவும் பார்த்த உடனே சாமி நரம்புகள் எல்லாம் ஆட்டம் கண்டு போயிருச்சு. என்ன பேசுறதுன்னே தெரியல. அது எண்ணம் கடந்து போயிருச்சு, எண்ணம் இல்லாம போயிருச்சு, எண்ணம் கடந்து போயிருச்சு. அப்படியே நின்று இருந்தார். நின்று பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பரமஹம்ச நித்யானந்தர் அப்படின்னு சொல்லிட்டே நேரா உள்ள நடந்தார். நேரா நடந்தோடனே சாமி பயந்து போய் மேலே இடிச்சிருவாரோன்னு ஒதுங்கினேன் வழி விடுறதுக்கு. ஆனா அதுக்குள்ள திரும்பி பார்த்தா இல்லை இல்லை. அதனால இந்த பரமஹம்ச நித்யானந்தர் அப்படிங்கிற பேர் வந்து மகாவதார் பாபா கொடுத்த பேர், அவரே கொடுத்த பேர். ஒரு விதத்துல நாம் அவர் பேர் கொடுத்ததுனால அவருடைய பரம்பரையாக மாறுகின்றோம்.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.